ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவிற்கு உயிர் கொடுத்தது மட்டுமின்றி பழனிசாமியை முதலமைச்சராக தொடர வைத்ததும் பாமக தான் என அக்கட்சித் தலைவர் Anbumani ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆனால் வன்னியர் இடஒதுக்கீட்டு விவகாரத்தில் பழனிசாமி துரோகம் செய்துவிட்டதாக Anbumani விமர்சித்துள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே ஜெயலலிதா அம்மையார் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு சென்றார்கள். அவர் வெளியே வந்த பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்ற நிலை இருந்தது. ஆனால் தொண்ணூற்றி எட்டிலே நாங்கள் அவரிடம் சென்று கூட்டணி அமைத்து அவருக்கு உயிர் கொடுத்தோம், அவர் கட்சிக்கும் உயிர் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாங்கள் முதல் முதலில் சென்றதால் தான் மற்ற கூட்டணி கட்சிகளெல்லாம் வந்தார்கள். ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர் ஆனார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இதே நிலைத்தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் கூட்டணி சேரவில்லை என்றால் அவர் உடைய முதலமைச்சர் பதவியை இழந்திருப்பார். ரெண்டாண்டு காலம் முதலமைச்சராக தொடர்ந்த காரணம் அது நாங்கள் தான். நாங்கள் எதுவும் துரோகம் பண்ணலை. ஆனால் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கின்றோம் என்று சொல்லி அதை எங்களை ஏமாற்றி விட்டார் என்று சொல்லலாம். நாங்கள் நாங்கள் இவ்வளோ சீட்டு தான் கொடுப்போம், அதில் கையெழுத்து போட்டால் நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம், இதுதான் கொடுத்ததா இடஒதுக்கீடு கொடுத்தா? அவர் உண்மையிலே இடஒதுக்கீடு வேண்டும், கொடுக்க வேண்டும் நினைத்திருந்தால் ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்திருக்க வேண்டும். அவர் கடைசி நிமிடத்தில் கொடுத்ததால் தான் உயர்நீதிமன்றத்தில் அதை ரத்து செய்தார்கள். சரி, ரத்து பண்ணாங்க, சரி. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் அது வாய் திறந்திருக்காரா? மீண்டும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று எங்கேயாவது அவர் சொல்லியிருக்காரா? இல்லையே. அப்போ உங்களுக்கு என்ன எண்ணம் இருக்குது மனசில்? என்ன வன்மம் இருக்குது? அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது உங்களுக்கு. இப்போ நான் அதாவது உங்கள் கூட கூட்டணி வந்தால் நாங்கள் தியாகிகள், கூட்டணி வரலன்னா நாங்கள் துரோகிகள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.